மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 30ஆம் சங்கீதத்திலே 5ஆம் வசனம். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலோ களிப்புண்டாகும். இன்றைய மன்னாவின் தலைப்பு, கர்த்தரின் கோபம் ஒரு நிமிடம்தான், ஆனால் அவர் தயவோ நீடிய வாழ்வு. கர்த்தருடைய கோபம் ஒரு நிமிடம்தான், ஆனால் அவருடைய தயவு, அவருடைய இரக்கம், அவருடைய கிருபை நீடிய வாழ்வாயிருக்கிறது, நீடிய வாழ்வாயிருக்கிறது. அதைத்தான் ஏசாயா 54ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். இமைப்பொழுது நான் கைவிட்டேன், ஆனாலும் என்னுடைய உருக்கமான இரக்கத்தின் நிமித்தமாக நான் உன்னை சேர்த்துக் கொண்டேன். அற்ப காலம் உன்னை கோபத்து நிமித்தம் என்னுடைய முகத்தை உனக்கு இமைப்பொழுது மறைத்தேன், ஆனாலும் உனக்கு நான் நித்திய கிருபையுடன் இரங்குவேன் என்று சொன்ன ஆண்டவர் அவருடைய தயவு நமக்கு கிடைக்கும்படி செய்கிறார். அவருடைய கிருபையினால் தான் நமக்கு தயவு கிடைக்கிறது. அவருடைய கிருபையினால் தான் நமக்கு இரக்கம் கிடைக்கிறது. இரக்கமும் தயவும் அவருடைய கிருபையினாலே வருகிறது. ஆம், அவருடைய கோபம் ஒரு நிமிஷம்தான், ஆனால் அவருடைய தயவு நமக்கு நித்திய நாளாக, நீடித்த நாட்களாக நாம் அவருடைய தயவை நாம் பார்க்க முடியும். வேதத்தில் நாம் பார்க்கும்போது அவருடைய கண்களிலே நமக்கு இன்னும் எவ்வாறு தயவு கிடைக்கிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனம் சொல்லுகிறது, என் மகனே, என் மகளே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. அப்படி உன்னுடைய இருதயம் அவருடைய கட்டளைகளை காத்துக்கொள்ளுமானால் வேதம் சொல்லுகிறது, உனக்கு தேவனுடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலும் தயவு கிடைக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எப்படி தயவு கிடைக்கிறது? நீ கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருக்கும் போது, அவருடைய கற்பனைகளை உன் இருதயத்திலே நீ காத்துக் கொள்ளும் போது கர்த்தருடைய கண்களிலும் தயவு கிடைக்கிறது, கர்த்தருடைய பார்வையிலும் உனக்கு தயவு கிடைக்கிறது, மனுஷனுடைய பார்வையிலும் தயவு கிடைக்கிறது. அது மாத்திரமல்ல, நற்புத்தியும் அடைவாய். நீ அந்த வார்த்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னே எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் அவருடைய வார்த்தையை நீ காத்துக்கொண்ட பிற்பாடு, அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு உனக்கு அவருடைய தயவு கிடைக்கிறது மாத்திரமல்ல, அவருடைய கிருபை உனக்கு இலவசமாய் வழங்கப்படுகிறது. நற்புத்தி உனக்கு கிடைக்கிறது. உன்னுடைய புத்தி நல்ல புத்தியாக மாறுகிறது. அது மாத்திரமல்ல, அதே வேதத்தில் நான் பார்க்கும்போது இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் அவர் தருகிறவராயிருக்கிறார், சமாதானத்தை பெருக பண்ணுகிறவராயிருக்கிறார். நீடித்த நாட்கள் கிடைக்கிறது. நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் தந்து சமாதானத்தை உனக்கு பெருக பண்ணுகிறவராயிருக்கிறார். சமாதானம் இல்லாமல் காணப்படுகிற தேவ பிள்ளைகளுக்கு இவருடைய வார்த்தையின் மூலமாக சமாதானம் பெருக பண்ணுகிறார். ஏனென்றால் மீண்டும் வேதம் சொல்லுகிறது, 119ஆம் சங்கீதத்திலே 145ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று சொல்லி. அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, அவருடைய கோபம் ஒரு நிமிஷம்தான், அவருடைய தயவு நீடித்த வாழ்வாய் இருக்கிறதுனாலே அவருடைய தயவை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள். அவருடைய இலவசமாய் அவரிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த கிருபையை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள். அவருடைய கிருபையினால் தான் உங்களுக்கு தயவு கிடைக்கிறது. அவருடைய கிருபையினால் தான் உங்களுக்கு தேவனிடத்திலிருந்து இரக்கம் கிடைக்கிறது. எனவே அந்த தயவுக்காக நீங்கள் வேண்டி நில்லுங்கள். அவர் உங்களுக்கு தந்து உங்களை நடத்துவார். ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கோபம் ஒரு நிமிஷம் தான் என்று சொன்னாலும் உம்முடைய தயவு எங்களுக்கு நீடித்த நாட்களாய் ஆண்டவரே கிடைக்கிறதப்பா. எப்போதும் உம்முடைய தயவு எங்களுக்கு கிடைக்கிறது. நாங்கள் அதற்காக பிரயாசப்பட ஆண்டவரே மெய்யான மனம் திரும்புதலோடு கூட நாங்கள் உம்முடைய ஆண்டவரே சத்தியத்தை ஆண்டவரே எங்களுடைய இருதயத்தை காத்துக்கொண்டு உம்முடைய தயவை நாங்கள் நாளும் பெற்றுக் கொண்டு உமக்குள்ளே இன்புற்றிருக்க மகிழ்ந்திருக்க எங்களுக்கு பேருதவி செய்ய வேண்டும் என்று கரத்தில் அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.